மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் ரகசியங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பழமை, கலைநயம், ஆன்மீகம் இவற்றோடு ரகசியங்களையும் தன்னுள் கொண்டுள்ளது. அவற்றில் சில பார்க்கலாம் வாங்க. அழகர் மண்டபம் கோயிலின் அழகர் மண்டபத்தில் 12 தூண்கள் உள்ளன. ஒவ்வொரு தூணிலும் ஒரு விலங்கு சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த விலங்குகள் 12 ராசிகளை குறிப்பதாகச் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு தூணில் யாருடைய சிற்பமும் இல்லை. எந்த ராசியை குறிக்கிறது என்பது தெளிவாகத் தெரியவில்லை. கள்ளக்கால் பாதம் கோயிலின் ஆயிரங்கால் மண்டபத்தில் 986 திருச்சு தூண்கள் உள்ளன. இவற்றில் 2 தூண்கள் மட்டும் மனித கால் பாத வடிவில் உள்ளன. இவை எதை குறிக்கின்றன என்பது தமிழ்நாட்டு சொல்லும் கதையுடன் பின்னி பிணைந்து இருக்கிறது. புதையல் செய்தி கோயிலின் திருச்சுற்றுக்களில் செய்த அகழ்வாராய்ச்சியில் சிறு சிறு செப்பு தகடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. அதில் எழுதப்பட்ட கல்வெட்டு இதுவரை படிக்க முடியவில்லை. என்ன செய்தி எழுதப்பட்டுள்ளது என்பது தெரியவில்லை. நாயக்கர் கதவு கோயிலின் கிழக்கு வாசலில் இருக்கும் நாயக்கர் கதவு எப்போதும் திறக்கப்படுவதில்லை. இது ஏன் திறக்கப்படுவதில்லை என்பதற்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. சில கதைகள் இயற்கை எதிர்ப்புகளை தடுப்பதற்காக திறக்கப்படுவதில்லை என்று கூறுகின்றன. மீனாட்சி அம்மன் பாதம் கோயிலின் அம்மன் சன்னதியில் உள்ள மீனாட்சி அம்மன் சிலையின் ஒரு பாதம் முன்னும் ஒரு பாதம் பின்னும் வைத்து நின்ற நிலையில் உள்ளது. இதற்கு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. எது சரி என்பது தெளிவாக தெரியவில்லை. இவை போன்ற பல ரகசியங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை அலங்கரிக்கின்றன.